வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு ஜாயின் பண்ணாங்கங்கிறத பார்க்க போகிறோம். 469 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடச்சிருச்சு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் எந்தெந்த கேட்டகரியில் யார் யார் எந்தெந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக மிக விரைவாக இதில் பார்க்கலாம். அதுபோக என்னென்ன கேட்டகரியில் இப்போ கரண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்குதுங்கிறத இதில் பார்க்கலாம். பாருங்கள், மொத்தம் போன வாரத்தில் 1718 பேர் கம்பெனி நம்பர் வாங்கியிருக்காங்க. அதாவது கால் பண்ணோன்னா GVS வந்து அவங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனியை உடனே வாட்ஸ்அப்பில் கம்பெனி நம்பர் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி வாங்கினவங்க 1718 பேர். அதில் சேல்ரி மேட்ச் ஆகலை, ஏரியா மேட்ச் ஆகலைன்னு 331 பேருக்கு மேட்ச் ஆகாமல் அடுத்தடுத்து நம்பர் வாங்கியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் வாங்கினவங்க மட்டும் 858 பேர். அதாவது இன்றைக்கி இன்டர்வியூ வாங்க, நாளைக்கு இன்டர்வியூ வாங்க டேட்டு கொடுத்தது 858 பேர்த்துக்கு. அதில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க, நேரில் அட்டன் பண்ணவங்க 188 பேர். ஃபோன் வழியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க 369 பேர். அதாவது ஃபோன்லேயே ஹெல்ப்பர் லேபர்லாம் பார்த்திங்கன்னா ஃபோன்லேயே பேசிக்கலாம். ஃபோன்லேயே பேசி எல்லாம் ஓகே பண்ணிட்டு உங்கள் ஆதார் கார்டு இதெல்லாம் அனுப்பிச்சிட்டு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் இத்தனாந்தேதி வந்து சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸ்டாஃப் லெவலில் இருக்கிறவங்களாம் நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் வாங்கினவங்க 313 பேர். அடுத்து 2-3 நாட்களில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின்ட் ஆனவங்க 120 பேர். ரீகன்ஃபர்மேஷன் ஜாயிண்ட்டு 3 மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க 36 பேர். மொத்தமாக 469 பேர் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க. 120 பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதனோட டீட்டெயிலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் யார் யார் என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நிறுவனங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஹெல்ப்பரில் 17 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 8 பேர், டிரைவர் பேட்ச் 6 பேர், டிரைவர் ஹெவி 6 பேர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 6 பேர். இதில் யார் யார் அப்படிங்கிறத இப்போ வரும் பாருங்க. ராஜான்னு சொல்லி சாந்தா ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்கார் ராஜா, லோடு மேனா. அடுத்து பாருங்கள், ஆரத் அப்படின்னு சொல்லி சாந்தா ஸ்பின்னிங் மில்லில் ஈரோட்லேருந்து 7வதாக படிச்சிருக்காரு, லோடு மேனாக ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்கள், திவ்யா ஸ்பின்னிங் மில், இங்கே ரேகான்னு சொல்லி பூலுவட்டியிலேருந்து அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 12வது தான் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து 44 வயசு ஆகுது. அதாவது ஜிவிஎஸில் யாராக இருந்தாலும் என்ன ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் வேலை கிடைக்கும். நிறைய 55 வயசு செக்யூரிட்டிக்கு நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. நிறைய டிரைவர் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க.
அடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஜூபிட்டர் நிட்டிங் கம்பெனி, இங்கே டிரைவர் LMV ரமேஷ்ன்னு சொல்லி ராக்கியாபாளையத்துலேருந்து 10th தான் படிச்சிருக்காரு, 25 வயசு ஆகுது, ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்கள், ஐடென் டிஜிட்டல் ஃப்ளெக்ஸோ பிளேட்ஸ், இங்கே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் ராதாகிருஷ்ணன் சொல்லி அவனாசிலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜேஜே ஃபேஷனில் சாந்தகுமாரின்னு சொல்லி மேட்டுப்பாளையத்திலேருந்து, இவங்களுக்கு ஏஜ் வந்து 49 வயசு ஆகுது, பிகாம் படிச்சிருக்காங்க, சாந்தகுமாரின்னு சொல்லி ஜேஜே ஃபேஷனில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், A1 டெக்ஸ் ப்ராசஸ் மாரி கண்ணன்னு சொல்லி டிகேடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 35 வயசு ஆகுது, 8th படிச்சிருக்காரு, டிரைவர் பேட்சாக A1 டெக்ஸ் ப்ராசஸில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து முகமதுன்னு சொல்லி டிரைவர் LMVக்கு முனிசிபாலிட்டிக்கிட்டேருந்து ஜூபிட்டர் நிட்டிங் மில்லில் ஜாயின் பண்ணியிருக்காரு. விஷால் லேபிள் கம்பெனி சத்தியமூர்த்தின்னு சொல்லி திருச்சியிலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. தனலக்ஷ்மி எக்ஸ்போர்ட் எலக்ட்ரீஷியன் அசோக்குன்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க முதலிவாளைய சிட்கோலேருந்து. ஃபேக்ட்ரி மேனேஜராக ஜிபி எக்ஸ்போர்ட்டில் சுப்பிரமணின்னு சொல்லி திண்டுக்கல்லேருந்து தங்குற இடத்தோடு ஜாயின் பண்ணியிருக்காரு. சிவ வாக்கிய ஜோதிடம்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் சோமசுந்தரம்னு சொல்லி சோமனூர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஜிபி எக்ஸ்போர்ட்டில் சாம்பிள் இன்சார்ஜாக ராமசாமின்னு சொல்லி ஆண்டிபாளையத்துலேருந்து 10th படிச்சிருக்காரு, ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டில் என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மிக சுருக்கமாக இப்போ நம்ம பார்த்துடலாம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட்டில் எவ்வளோ கம்பெனியில் இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸில் இன்டர்வியூ கால்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். இப்போது கரண்ட்டில் இருக்கிறது 447 நிறுவனங்கள் இருக்குது. ஹெல்ப்பரில் 76 பேர்த்துக்கு வேலை ரெடியாக இருக்குது. ஃப்ரெஷர்ஸுக்கு 46 பேர்த்துக்கு வேலை ரெடியாக இருக்குது. செக்கர்ஸுக்கு 20 பேர்த்துக்கு வேலை ரெடியாக இருக்குது. குவாலிட்டி கண்ட்ரோலர் 17 பேர்த்துக்கு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 17 பேர், மெர்ச்சன்டைசர் 15 பேர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 15 பேர், அக்கௌண்டன்ட் மேல் 14 பேர். இந்த மாதிரி லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். சம்பளம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வருது பாருங்கள், ஃபேக்ட்ரி மேனேஜருக்கெல்லாம் 64,000 ரூபா சம்பளத்தில் 2 பேர்த்துக்கு இருக்குது. சீனியர் மெர்ச்சன்டைசருக்கெல்லாம் 46,000 ரூபா ரேஞ்சுக்கு சம்பளத்தில் இருக்குது. Merchandising manager 44,000 range, factory manager 44,000, production manager 44,000. அதனால் ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் சம்பளமும் பிரச்சனை கிடையாது, வேலை வாய்ப்பும் பிரச்சனை கிடையாது, ஏரியாவும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இன்டர்வியூ போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, இன்றைக்கே வேலை வாய்ப்புக்கு ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா போதும். ஜிவிஎஸில் அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். FREE JOBS 9629222277 கூப்பிடுங்க. 2-3 நாட்களில் இந்த வீடியோவில் பார்த்தவங்க மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணிடலாம். ஜிவிஎஸில் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணுறக்காக தான் காத்திருக்காங்க. ஒவ்வொரு ஹெச்ஆர் பேரும் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றதா ஜிவிஎஸில் இருக்கிற ஹெச்ஆரோட மிக முக்கியமான சேவையே.
கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. நீங்கள் ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு சொல்லிட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேட்டஸ் பேசி உங்களை நிறுவனத்தில் ஜாயின் பண்ண வரைக்கும் பார்த்துக்குவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.